தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ஆணை பிள்ளையார் அணைக்கு பக்கத்தில் இருக்கிற 25 அடி உயரமுள்ள செக் டேம்ல இருந்து கீழே இறங்க நினைச்ச 75 வயது முதியவர் ஒருத்தவர் தவறி விழுந்து எந்திரிக்க முடியாம அசைய முடியாம இருக்காருன்னு ஒரு மீட்பு அழைப்பு ஒன்று வந்ததுங்க.
போன எங்களுடைய வீரர்கள் இரண்டு வீரர்களோட கைகளை இணைத்து அது மேலே அந்த முதியவரை அமர வச்சுட்டு பின்பக்கமாக இருந்து ஒரு வீரர் அவரை பிடிச்சிக்கிட்டே கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு வராங்க.
சமமா இருக்கிற ஆற்று பகுதி வரைக்கும் 2 வீரர்களாக சேர்ந்து தூக்கிட்டு வந்தவங்க ஆற்றம் கரை வந்ததும் 2 வீரர்களாக சேர்த்து தூக்க முடியாதுன்னு ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு அவரை மேலே தூக்கி கொண்டு வராங்க. பாருங்க அந்த பாதை எப்படி இருக்குன்னு ஒத்தையடி பாதைங்க. அந்த செக் டேம்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க அந்த ரோடு வசதியே இருக்குது. எங்கள் வீரர்கள் அவரை தூக்கிட்டு வர்றதுக்கு முன்னாடியே 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்களும் அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்ட்ரெச்சரை எடுத்துட்டு வந்து வச்சு பாட்டுக்கு வந்ததும் 108 ஆம்புலன்ஸோட ஸ்ட்ரெச்சரில் அந்த முதியவரை ஏற்றி உயர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டு எங்களுடைய வீரர்கள் நிலையம் வந்து சேர்ந்தாங்க. எங்களுடைய வீரர்களுடைய செயல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு ரெட் ஹார்ட்டின் ஒன்று கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
செக்ஷனில்.
நன்றி, வணக்கம்.